வணக்கம் குழந்தைகளே, welcome to KL Biology NEET. இன்னைக்கு பயாலஜிக்கல் கிளாசிபிகேஷன்ல இன்ட்ரடக்ஷன் நம்ம படிச்சிட்டு இருக்கோம். R.H. Whittaker in 1969 propose a five kingdom classification. So இதுக்கு முன்னர் டூ கிங்டம் classification யாரெல்லாம் ப்ரப்போஸ் பண்ணான்னு பார்த்தோம். ஒன்னு வந்து அரிஸ்டாட்டில் நம்ம படிச்சோம், அதுக்கப்புறம் வந்து லினேயஸும் நம்ம பார்த்தோம். இப்போ ஃபைவ் கிங்டம்ல the kingdoms defined by him were named Monera, Protista, Fungi, Plantae and Animalia. So இந்த ஐந்து கிங்டம் அவங்க வந்து ஸ்பெசிஃபை பண்ணியிருக்காரு. The main criteria for classification used by him include cell structure, body organization, mode of nutrition, reproduction and phylogenetic relationship. So அவர் எதெல்லாம் வச்சு கிளாசிஃபை பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்களின் அமைப்பு, அதன் வகைப்பாடு, தாலஸ் ஸ்ட்ரக்சர் அதோட அமைப்பு, மோட் ஆஃப் நியூட்ரிஷன் உணவு முறை, இனப்பெருக்க முறை மற்றும் பரிணாம உறவு முறை. இதை வச்சு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, வகைப்படுத்துதலை பண்ணியிருக்காரு. So table 2.1 gives a comparative account of different characteristics of five kingdom. இந்த அட்டவணையில உங்களுக்கு எப்படிலாம் வகைப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The three domain system that has been proposed that divide the kingdom Monera into two domains, leaving the remaining eukaryotic kingdom in the third domain and thereby six kingdom classification. You will learn about this system in detail at higher classes. இப்போ பாத்தீங்கன்னா விட்டேக்கருக்கு அப்புறமா காரல் ஊயிஸ் அப்படின்றவர் இந்த மொனீராவையே ரெண்டா பிரிச்சிருப்பாரு. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, you bacteria, அதாவது நார்மலா பாக்டீரியா அப்படின்னு சொல்லுவோம், அராக்கி பாக்டீரியா அப்படின்னு பிரிச்சிருக்காரு. ஓகேயா? Let us look at this five kingdom classification to understand the issue and consideration that influence the classification system. So இந்த வகைப்படுத்துதலை எப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. Earlier classification system include bacteria, blue green algae, fungi, mosses, ferns, gymnosperm and angiosperm under plants. So முன்னாடி வகைப்படுத்தினவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவரங்கள்லயே பாக்டீரியாக்களையும் ப்ளூ கிரீன் ஆல்கே, அதாவது சயனோ பாக்டீரியாக்கள், ஃபங்கை பூஞ்சைகள், மோசஸ் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும், பிரையோஃபைட்டுகள், ஃபர்ன்ஸ், டெரிடோஃபைட்ஸ், ஜிம்னோஸ்பெர்ம்கள், ஏஞ்சியோஸ்பெர்ம் எல்லாத்தையுமே தாவரத்துல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. The character that unified this whole kingdom was all that the organism included had a cell wall in their cell. So இவங்க எல்லாரையும் ஒரு கொடைக்கு கீழே கொண்டு வந்தாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாருக்கும் என்ன இருந்தது? செல் வால் இருந்தது. பாக்டீரியாக்கு, ஃபங்கைக்கு, டெரிடோஃபைட், ஜிம்னோஸ்பெர்ம், ஏஞ்சியோஸ்பெர்ம் எல்லாத்துக்குமே. This placed together groups which widely differed in other characteristics. It brought together the prokaryotic bacteria, blue-green algae and other group which are eukaryote. So அது prokaryote, eukaryote அப்படிலாம் வகைப்படுத்தப்படாம அந்த செல்வால் இருந்ததுன்னா அவங்க பிளான்டே அப்படின்னு அவங்க வந்து பிரிச்சுட்டாங்க. It also grouped together the unicellular organism and the multicellular ones. Say for example, Chlamydomonas and Spirogyra were placed together under algae. அதே மாதிரி ஒரு செல் பல செல் உயிரினங்களையும் ஒன்னா கொண்டு வந்துட்டாங்க. இப்ப உதாரணமா கிளாமிடோமோனாஸ் அப்படின்றது ஒரு செல் உயிரினம், ஸ்பைரோகைரா மல்டி செல்லுலார் பல செல் இருக்கு. இது ரெண்டையும் ஒன்னா வந்து நம்ம போட்டிருப்பாங்க ஆல்கேல. This classification did not differentiate between heterotrophic group fungi and autotrophic green plants. அதே மாதிரி தன்னிச்சையா உணவு தயாரிக்கக்கூடிய தாவரங்களையும் தானே உணவு தயாரிக்க முடியாத பூஞ்சைகளையும் ஒன்னா போட்டிருந்தாங்க. Though they also showed a characteristic difference in their wall composition, the fungi had chitin in their walls, while the green plants had a cellulose cell wall. நீங்க ஃபங்கைல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருந்தது? ஃபங்கைல சிட்டின் இருந்தது. ஆனா பிளான்ட்டுக்கு என்ன இருக்கும்? செல்லுலோஸ். இதுதான் டிஃபரன்ஸ். மத்தபடி அவங்களுக்கு செல் வால் இருக்கு அப்படின்னு ஒன்னா போட்டுட்டாங்க. The fungi were placed in a separate kingdom, kingdom fungi. அதுக்கப்புறமா தான் கிங்டம் ஃபங்கைன்னு தனியா ஒண்ணு உருவாச்சு. All prokaryotic organism were grouped together kingdom Monera. எல்லா ப்ரோகாரியோட்ஸையும் நம்ம எங்க போட்டோம்? மொனீரால போட்டோம். And unicellular eukaryotic organism were placed in kingdom Protista. So unicellular ஒரு செல் யூகேரியோட்டிக் ஆர்கனிசம் எல்லாத்தையும் நம்ம புரோட்டிஸ்டால போட்டோம். Kingdom Protista has brought together Chlamydomonas, Chlorella, With paramecium and amoeba. இப்போ புரோட்டிஸ்டால எல்லா ஒரு செல் உயிரினமும் ஒன்னா வந்துருச்சு. அது கிளாமிடோமோனாஸ் அண்ட் குளோரெல்லா தாவர வகையை சேர்ந்த ஆல்கேக்களா இருக்கலாம், இல்ல பாரமீசியம் அமீபா விலங்குகளை போல இருக்கவங்களா இருக்கலாம். It has put together organism which earlier classification were placed in different kingdom. வேற வேற ராஜ்யத்துல இருந்தது எல்லாத்தையும் ஒரு செல் உயிரினமா நியூக்ளியஸ் நல்லா இருந்தது, டெவலப் ஆயிருக்கு, யூகேரியோட்டா இருந்ததுன்னா புரோட்டிஸ்டாக்கு வந்துட்டாங்க. This happened because the criteria for classification change. ஏன்னா classification பண்றது, வகைப்படுத்துதலுக்கான நெறிமுறைகளை அவங்க மாத்திட்டாங்க. This kind of changes will take place in future too. இது எதிர்காலத்திலையும் நடக்கலாம். நீங்க கூட வந்து வேற ஏதாவது ஒரு மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. Depending on the improvement in our understanding characteristics and evolutionary relationship. So நம்ம புரிந்து கொள்ளும் திறனையும் பரிணாம வளர்ச்சியையும் பொறுத்து இவை மாறுபடலாம். Over time, an attempt has been made to evolve a classification system which reflects not only the morphological, physiological and reproductive similarity, but it is also phylogeny. So இப்போதைக்கு நம்ம வகைப்படுத்துதல்ல என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக அமைப்பு, அதோட பிசியாலஜிக்கல் இனப்பெருக்க ஒற்றுமை வேற்றுமை மட்டும் இல்லாம அதோட பைலோஜெனி அப்படின்றது எவல்யூஷன், பரிணாமம். ஒரு உயிரினமும் மற்ற உயிரினமும் எவ்வாறு தொடர்பில் இருந்தன, எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்களுக்கு உறவு முறை இருந்தது அப்படின்றத பத்தியும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி இதை இது பண்றோம். In this chapter we will study characteristics of kingdom Monera, Protista, Fungi of the Whittaker system of classification. விட்டேக்கருக்கு அப்புறம் ஆறு கிங்டம் வந்திருந்தா கூட நம்ம இந்த சாப்டர்ல விட்டேக்கரோட கிளாசிபிகேஷனை எடுத்து தான் படிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. The kingdom Plantae and Animalia, commonly referred as plant and animal kingdom respectively, will be dealt separately in chapter 3 and 4. நம்ம வந்து விலங்குகளின் ராஜ்யமும் தாவரங்களின் ராஜ்யம் தனியாவே ஒரு சாப்டரா படிக்க போறோம் அப்படின்னு இந்த இன்ட்ரடக்ஷன் பார்ட்ல அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு புரிந்திருக்கும் நம்புறேன் குழந்தைகளே. நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் பெல் ஐகான் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் உடனே வரும். Thank you.